வணக்கம். இலங்கையோட அஸ்வெசும நலத்திட்டம் சிலருக்கு இது ஒரு பெரிய நம்பிக்கை, ஆனா பலருக்கு இது ஒரு பெரிய சர்ச்சை. ஏன் இந்த திட்டம் இவ்ளோ தூரம் பேசப்படுது? இதுல இருக்கிற உண்மையான சிக்கல்கள் தான் என்ன? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா அலசலாம். சரி, இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. அஸ்வெசுமால் திட்டத்தால நீங்களோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா இன்னைக்கு கிராமத்துல இருந்து நகரம் வரைக்கும் இதுதான் ஒரு பெரிய விவாத பொருளா இருக்கு.
இந்த பிரச்சனையோட ஆழம் எவ்வளோ பெருசுன்னு புரிய வைக்க இந்த ஒரு நம்பர் போதும், 35%.
அப்போ இந்த 35%னா என்ன? இது எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, பாராளுமன்ற டேட்டா படி உதவி பெற எல்லா தகுதியும் இருந்தும் 35% மக்களுக்கு அந்த உதவி போய் சேரல. சிம்பிளா சொல்லணும்னா, உதவி தேவைப்படுற ஒவ்வொரு 3 பேர்ல ஒருத்தர் கைவிடப்பட்டிருக்காரு. யோசிச்சு பாருங்க, இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது.
சரி, அப்போ இந்த திட்டத்தை சுத்தி என்ன மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது? மக்கள் உண்மையிலே என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க? வாங்க, முதல்ல அந்த சவால்களை பத்தி பார்க்கலாம். பாராளுமன்ற விவாதங்கள்ல 4 முக்கியமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கு. மொத விஷயம், பயனாளிகளை தேர்ந்தெடுக்கிற முறையில இருக்கிற குளறுபடிகள். இதனால தகுதியே இல்லாதவங்களுக்கு உதவி கிடைக்குது, ஆனா உண்மையிலேயே தகுதியானவங்க நிராகரிக்கப்படுறாங்க. ரெண்டாவது, இப்ப இருக்கிற விலைவாசிக்கு கொடுக்கிற உதவித்தொகை பத்தவே பத்தலங்கிறது. மூணாவது, ஒரு சின்ன வீடு இல்ல வண்டி வச்சிருந்தா கூட நீங்க தகுதி இல்லாதவர்னு சொல்லி நீக்கிடுற ரொம்ப கடுமையான விதிகள். கடைசியா, இந்த நிதியை மக்கள் தப்பா பயன்படுத்திடுவாங்களோங்கிற ஒரு கவலையும் இருக்கு.
இந்த தேர்வு முறையில நடந்த பிழையோட தீவிரத்தை இந்த புள்ளி விவரம் நமக்கு தெளிவா காட்டுது. பாராளுமன்றத்துல சமர்ப்பிச்ச ஒரு ஆய்வுப்படி ஒரே ஒரு பகுதியில மட்டும் தகுதியுள்ள 158 குடும்பங்களை நிராகரிச்சிருக்காங்க. ஆனா அதே பகுதியில தகுதியே இல்லாத 126 குடும்பங்களுக்கு உதவி கொடுத்திருக்காங்க. இந்த வித்தியாசம் எவ்வளோ பெருசுன்னு பாருங்களேன். சரி, இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கு. இதுக்கு அரசாங்க தரப்புல இருந்து என்ன தீர்வுகள் கொண்டு வந்திருக்காங்க? இந்த தப்புகளை சரி செய்ய அவங்க என்னென்ன புதிய நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல இந்த திட்டம் எவ்வளோ பேருக்கு போய் சேருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நாடு முழுக்க கிட்டத்தட்ட 1.9 மில்லியன், அதாவது 19 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும திட்டத்தின் கீழே அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நேரடியா நிதி உதவியை வாங்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை. மக்களோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு மாசா மாசம் கொடுக்கிற உதவித்தொகையை ஏத்திருக்காங்க. ரொம்ப வறுமையில இருக்கிறவங்களுக்கு 15,000 ரூபாயிலிருந்து 17,500 ரூபாயாகவும், வறியவர்களுக்கு 8,500 ரூபாயில இருந்து 10,000 ரூபாயாகவும் அதிகப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கான உதவியும் கூடுதலா 10,000 ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கு. உதவித்தொகை மட்டும் இல்லைங்க, உதவி வாங்குறவங்களோட எண்ணிக்கையும் இப்போ அதிகரிச்சிருக்கு. குறிப்பா மாற்றுத்திறனாளிகளோட எண்ணிக்கை 1,42,000த்திலிருந்து இப்போ கிட்டத்தட்ட 2 லட்சமா ஆகியிருக்கு. அதே மாதிரி சிறுநீரக நோயாளிகளோட எண்ணிக்கை 50,000த்திலிருந்து 70,000மா உயர்ந்திருக்கு. இதனால இன்னும் நிறைய பேருக்கு இந்த உதவி போய் சேரும்னு எதிர்பார்க்கலாம்.
சரி, நம்ம இவ்வளவு நேரம் பிரச்சனைகள், தீர்வுகள்னு நிறைய பேசிட்டோம். ஆனா இந்த அஸ்வெசும திட்டம்னா அடிப்படையில என்ன?
ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, இது இலங்கையில குறைந்த வருமானம் இருக்கிற குடும்பங்களுக்கு பண உதவியும் ஒரு சமூக பாதுகாப்பும் கொடுக்கிற ஒரு அரசாங்க நலத்திட்டம். ஒரு சேஃப்டி நெட் மாதிரி. கஷ்டமான காலங்கள்ல மக்களுக்கு ஒரு ஆதரவா இருக்கணுங்கிறது தான் இதோட முக்கியமான நோக்கம். இந்த உதவி சரியான ஆட்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக மக்களை 4 முக்கிய பிரிவுகளா பிரிச்சிருக்காங்க. அதாவது மிகவும் வறியவர்கள், வறியவர்கள், பாதிக்கப்படக்கூடியவர்கள், அப்புறம் நிலை மாறும் நிலையில இருக்கிறவங்கன்னு. ஒவ்வொருத்தரோட தேவைக்கு ஏத்த மாதிரி உதவியோட அளவு மாறும். ஏன் இப்படி பிரிக்கிறாங்கன்னா சிம்பிள், யாருக்கு ரொம்ப தேவையோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு தான்.
சும்மா பணம் கொடுக்கறது மட்டும் ஒரு நிரந்தர தீர்வா இருக்காது இல்லையா? மக்களை வறுமையிலிருந்து முழுசா வெளியில கொண்டு வரணும். அந்த வகையில இந்த பண உதவியை தாண்டி அரசாங்கம் வேற என்ன மாதிரியான நீண்ட கால திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்கன்னு இப்ப பார்க்கலாம்.
இது ரொம்பவே முக்கியமான ஒரு அறிவிப்பு. அஸ்வெசும திட்டத்துல இருக்கிற குடும்பங்களுக்காகவே நாடு முழுக்க 16,000 புதிய வீடுகளை கட்டித்தர அரசாங்கம் ஒரு திட்டம் போட்டிருக்கு. இது வெறும் பண உதவி மாதிரி இல்லாம அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான நிரந்தரமான கூரையை கொடுக்கிற ஒரு பெரிய முயற்சி.
வீடு மட்டும் இல்ல, அவங்கள சொந்த கால்ல நிக்க வைக்கிறதுக்கும் ஒரு பெரிய திட்டம் இருக்கு. சின்னதா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உதவுறதுக்காக ரொம்ப குறைஞ்ச வட்டியில கடன் கொடுக்க 60 பில்லியன் ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க.
இதோட நோக்கம் என்னன்னா, இந்த ஸ்லைட்ல சொல்ற மாதிரி அவங்கள எப்பவுமே உதவி வாங்குறவங்களா வைக்காம சொந்தமா தொழில் செஞ்சு முன்னேற வைக்கிறது தான். இதுதான் ஒரு உண்மையான மாற்றத்தை கொண்டு வரும்னு நம்புறாங்க.
சரி, நம்ம சவால்கள், அதுக்கான தீர்வுகள், அப்புறம் நீண்ட கால திட்டங்கள்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது.
இந்த மாதிரி நலத்திட்டங்கள் மூலமா வறுமைய மொத்தமா ஒழிக்க முடியுமா? இல்ல இது வெறும் தற்காலிகமான ஒரு நிவாரணம் தானா? உண்மையான தீர்வு எதுல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.